கண்டேன் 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 காதலை, கொண்டேன் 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 ஆவலை. பட்டின் சுகம் வெல்லும் விரல், எட்டின் சுகம் சொல்லும் குரல், எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே, எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே.
வெற்றி, கண்ணா.
வந்ததே கொஞ்சம் நின்று போயிருந்த என் பூமி இன்று மீண்டும் சுழலுகின்றதே. உன்னை மகனே என்றதும் உயிரே மலர்கிறதே.
கண்ணா நல்லா இருக்கேடா? வெற்றி கண்ணா, உனக்கு இந்த அம்மா பார்க்கணும்னு தோணலையாடா?
அம்மா என்னம்மா இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? அம்மா நான் தான் சொன்னேன்ல, காலேஜ் இருக்கு, எக்ஸாம்ஸ் இருக்கு, அதனால தான் என்னால் உங்களை பார்க்க வர முடியல. இல்லைன்னா நான் கண்டிப்பா வந்திருப்பேன்லம்மா. நான் எப்படி உங்களை பார்க்காம இருப்பேன்? என்னாலே உங்களை பார்க்காமலாம் இருக்க முடியாதுல்லம்மா.
ம் ஆமாம் ஆமாம், எனக்கு தெரியும். என் பிள்ளைய பற்றி எனக்கு தெரியும். இந்த அம்மாவை பார்க்காம உன்னால இருக்க முடியாதுன்னு தெரியும். வெற்றி, வெற்றி டார்லிங், உமையாளம்மா இப்பதானே வந்திருக்காங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத. கொஞ்சம் டயர்டா இருப்பாங்கல்ல, அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும். நீ இங்க வா வெற்றி, இங்க வான்னு சொன்னேன்.
மம்மி, நான் அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. எனக்கும் அம்மாவை பார்த்ததும் என்னன்னு தெரியல, அம்மா கூடவே இருக்கணும் போல தோணுது.
வெற்றி டார்லிங், மம்மி கிட்ட வா, வான்னு சொன்னேன்.
டார்லிங் என்னாச்சு? வேத டார்லிங், அம்மா வந்திருக்காங்க, அண்ணன் வந்திருக்காரு, அப்புறம் பெரியப்பாலாம் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட நான் பேசணும்ல. என்ன வாங்க வாங்கன்னு சொன்னா என்ன டார்லிங் அர்த்தம்? எனக்கு அவங்க கூடலாம் பேசணும், கொஞ்ச நேரமாவது அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணணும் டார்லிங்.
இல்லடா கண்ணா, இப்பதானே வந்திருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கும்ல, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும், அப்புறமா பேசலாம். சரியா டார்லிங்? உமையா நீ போ, நீ ரூம்ல போய் ரெஸ்ட் எடு. மாமா நீங்களும் போங்க மாமா. இனியா உனக்கு ரூம் அரேஞ்ச் பண்ணிருக்கேன் பாரு, போ, போயிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு ரெஸ்ட் எடுங்க. உங்களுக்கு லக்ஷ்மி கிட்ட சாப்பிட ஏதாவது ஏற்பாடு பண்ண சொல்றேன், நீங்க போங்க. வேதா, இன்னும் நீ மாறவே இல்லை, இப்பவும் அப்படியே தான் இருக்க. வெற்றி கண்ணா, நீ எப்பவும் நல்லா இருக்கணும்டா.
அண்ணா வாங்க, நானும் உங்க கூட வரேன். அம்மா அப்பா எல்லாம் ரெஸ்ட் எடுக்கட்டும், நீங்க வாங்கண்ணா, நம்ம போவோம்.
ஆமா இனியா, வெற்றி கூட போய். இனியா நீ வெற்றி கூட போயிட்டு ரூம்ல நல்லா ரெஸ்ட் எடு. உமையா வா, நான் உன்னை ரூமை கூட்டிட்டு போறேன். வாங்க மாமா. வரேன் வேதா. ஆ வேதா, நாளைக்கு மார்னிங்கே பொண்ணு வீட்டுக்காரங்க வீட்டுக்கு போகணும். எல்லாம் ரெடியாக தானே இருக்கீங்க? நான் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸோட தான் வந்திருக்கேன். நாளைக்கு மார்னிங் 9 o'clock, 9 மணிக்கு நல்ல நேரமா இருக்கு. நம்ம உடனே வீட்டிலேருந்து கிளம்பணும், சரியா? கொஞ்சம் கூட லேட் பண்ணக்கூடாது. நீயும் வரணும், மாமாவும் வரணும், என் வெற்றியும் வரணும். யாரும் வரலன்னு சொல்லக்கூடாது, ஓகேவா?
உமையாள், என்ன பேசிட்டு இருக்க நீனு? அங்க வெற்றி எதுக்கு? வெற்றி வேணாம். நானும் சிவா மட்டும் வரோம். நம்ம எல்லாரும் போலாம். இனி எனக்கு தானே போய் பார்க்க போறோம். இதுக்கு வெற்றி எதுக்கு வரணும்? வெற்றிலாம் அந்த இடத்துக்கு வேண்டாம். வேதா, கண்டிப்பா வெற்றி வரணும். வெற்றி வராம இருக்க கூடாது. வெற்றி கண்ணா, நாளைக்கு நீ கண்டிப்பா வர. உங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போறோம். உன் வருங்கால அண்ணிய நீ கண்டிப்பா பார்த்தே ஆகணும். கண்டிப்பா வரடா கண்ணா. வரவேலடா கண்ணா.
மா, நீங்க சொல்லணுமா என்ன? நான்லாம் எப்பவும் ரெடியா இருக்கேம்மா. என் அண்ணனுக்கு பொண்ணு பார்க்கணும்னா நான் வராமலா? அதுவும் என் வருங்கால அண்ணியை நான் பார்க்காமலா? நான் பார்த்து ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் என் அண்ணன் கல்யாணத்துக்கே ஓகே சொல்லணும். என்னன்னா கரெக்டு தானே? ம், ஆமாமா, என் தம்பி ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் அவர் கட்டுல தாலியே கட்டுவேன். போதுமா? அண்ணா, என்ன ஃபிக்ஸ் பண்ணிட்டு போல இருக்கேன். தாலி கட்டுற அளவுக்கு போயிட்டேன். அப்போ நான் ஓகே சொல்றதுக்கு முன்னாடி நீ ஓகே சொல்லிட்ட போல இருக்கேன். சரிண்ணா, வாங்க நம்ம ரூமுக்கு போவோம். ஆ சரிடா வெற்றி.
உமையாள், என்ன பண்ணிட்டு இருக்க நீனு? முதல்ல எனக்கு நீ பார்த்திருக்க பொண்ணு மேல இன்ட்ரெஸ்டே இல்ல. நம்ம ஸ்டேட்டஸ்க்கும் அந்தஸ்துக்கும் தகுந்த மாதிரி இடத்த நீ பார்க்கல. அந்த இடத்துல வெற்றியை கூட்டிட்டு போகணும்னு சொல்ற. இங்க பாரு உமையாள், நீ என்ன வேணா சொல்லிக்க, நான் எது வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன். ஆனா அந்த இடத்துக்குலாம் வெற்றியை கூட்டிட்டு வர முடியாது. நானும் சிவாவும் வரேன் சொல்றோம்ல, இது போதாத உனக்கு?
வேதா, இப்ப என்ன வேதா, அந்த இடத்துல வெற்றியை கூட்டிட்டு போறதுனால என்ன ஆக போகுது?
ஷட் அப் சிவா, இந்த விஷயத்துல நீங்க எதுவும் பேசாதீங்க, எனக்கு தெரியும். வேதா, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். இனிமேல் எனக்கு எதுக்கும் உனக்கு விளக்க தரணும்னு அவசியம் கிடையாது. நாளைக்கு கண்டிப்பா வெற்றி வந்தே ஆகணும். அவன் அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போறோம். அவனோட வருங்கால அண்ணியை பார்க்க போறோம். அந்த இடத்துல என் சின்ன பிள்ளை கண்டிப்பா இருந்தே ஆகணும். உமையாள், வேதா, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். மறு பேச்சு பேசக்கூடாது.
அப்பப்பா, அக்கா தங்கச்சி சண்டையை ஆரம்பிச்சிட்டீங்களா? ஏய் சிவா, இவங்க ரெண்டு பேரும் இப்படிதான். வா, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். அது என்னமோ சரிண்ணா, நம்ம மட்டும் இப்ப இங்க இருந்தோம் நம்ம மண்டையை போட்டு தான் உருட்டுவாங்க. நம்ம கிளம்பிடுவோம்.
என்னக்கா ஒரே சந்தோஷத்துல இருக்க போல இருக்கே. ஆனா என் முன்னாடி சிரிக்காத மாதிரி நடிக்கிறேன். பரவாயில்ல பரவாயில்ல, நான்லாம் உன்னை எதுவும் கிண்டல் பண்ண மாட்டேன். சும்மா சரி, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்க்கா. அபி, நீ வேற, எனக்கு சிரிப்பும் வரல, மனசுல சந்தோஷமும் இல்ல. என்ன மனசுல சந்தோஷம் இல்லையா? அக்கா என்னாச்சு உனக்கு? இப்ப என்ன உனக்கு? ஏதோ ரொம்ப ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியாவா இருக்க. அபி விளையாடாத. அபி, நான் உன்கிட்ட ஒண்ணு சொல்லட்டா? அக்கா, அப்ப நீ உண்மையாவே சீரியஸா இருக்கியா? சரி, என்ன என்ன விஷயம் சொல்லுக்கா. அபி, எனக்கு இந்த கல்யாணம்லாம் பிடிக்கல அபி, எனக்கு இந்த கல்யாணம்லாம் வேணாம். ஐயோ அக்கா, என்னக்கா இப்ப வந்து கல்யாணம் பிடிக்கலன்னு சொல்ற? ஆமா, உனக்கு என்ன பிரச்சனை? நீ சொல்றதெல்லாம் சீரியஸா தான் சொல்றியா, இல்ல சும்மா என்கிட்ட விளையாடுறியா? அபி, நான் விளையாடலாம் இல்ல, சீரியஸா தான் சொல்றேன். எனக்கு கல்யாணம் வேணாம் அபி. இப்ப எனக்கு கல்யாணம் பண்ற ஐடியாலாம் இல்ல. உனக்கு தெரியும்ல எனக்கு மேற்கொண்டு படிக்கணும்னு எவ்வளவு ஆசைன்னு. அப்பா கிட்டே அம்மா கிட்டே சொல்லலாம்னு நினைச்சேன், ஆனா சொல்ல முடியல. அப்பாவை பார்த்தாலே பயமா இருக்கு. அம்மா கிட்ட சொல்லலாம்னா அம்மா பாவம் போல பேசுறாங்க. அவங்க கிட்ட சொல்லவும் மனசு கஷ்டமா இருக்கு.
இப்ப திடீர்னு கல்யாணம் பண்ணணும், மாப்பிள்ளை பார்த்தாச்சு, நாளைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்கன்னு என் தலையில குண்டை தூக்கி போடுறாங்க. அது கேட்டதுல இருந்து எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு? அக்கா, இதுக்கு தானே கல்யாணம் வேணாம்னு சொல்றியா? நான் கூட நீ என்னமோ ஏதோ சொல்ல வரேன்னு நினைச்சு பயந்துட்டேன்க்கா. இவ்வளவுதானேக்கா, உனக்கு என்ன மேற்கொண்டு படிக்கணும் அவ்வளவுதானே? அக்கா, நீ நினைச்சதெல்லாம் கண்டிப்பா நடக்கும்க்கா. என்ன அப்படி சொல்ற? அப்ப இந்த கல்யாணம் கண்டிப்பா நின்னுடுமா? அக்கா, சும்மா இந்த கல்யாணம் நின்னுடும், கல்யாணம் வேணாம் அதெல்லாம் சொல்லாதக்கா. நீ வேற. அக்கா, உன்னை கட்டிக்க போறவரை பத்தி உனக்கு தெரியுமா? அவர் எவ்வளவு நல்லவர்னு தெரியுமா? இனியனா ரொம்ப ரொம்ப நல்லவர். இனியனா மாதிரிலாம் உனக்கு ஒரு மாப்பிள்ளை தேடி எடுத்தாலும் கிடைக்க மாட்டாங்கக்கா. உன்னை தேடி அவரே வராரு நம்போது நீ சட்டுன்னு தலையாட்டி கழுத்தை நீட்டுவியா? நீ என்னடானா கல்யாணம் வேணாம், நான் மேற்கொண்டு படிக்க போறேன், உன்னை யாரும் படிக்க வேணாம்னு சொல்லல, நீ கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு படிக்கா. என்னடி சொல்ற? கல்யாணம் பண்ணிட்டு படிக்கமா? அதுக்கு அவங்க சம்மதிக்கணும் தெரியும்ல. அவங்க சம்மதம் இல்லாம நான் கல்யாணம் பண்ணிட்டு போய் படிக்க முடியுமா? என்ன அப்படி பேசுற? ஐயோ அக்கா, நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் இனி என்னன்னா உன்னை கண்டிப்பா மேற்கொண்டு படிக்க வைப்பாங்க. இதுதான் உன் ஆசைன்னு நீ இனியனா கிட்ட சொல்லி பாரு, உன்னை எப்படி படிக்க வைக்கிறாருன்னு பாரு. அக்கா, இப்பவும் சொல்றேன், தயவு செஞ்சு இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லாத. இனியனா மாதிரி ஒரு ஆளை நம்ம தேடி எடுத்தாலும் கிடைக்காது. இனியனா கூட நான் சின்ன வயசுல இருந்து பழகிட்டு இருக்கேன். அவரை பத்தி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவர் எப்படிப்பட்ட கேரக்டர் தெரியுமா? ரொம்ப நல்ல டைப்பு. பெரிய பணக்கார வீட்டு பையன் தான் பேரே தவிர நம்ம கிட்டலாம் ரொம்ப ஜாலியா பேசுவாரு. நான்லாம் அவர் வீட்டுக்கும் எங்க வீட்டுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. ஆனா என்ன அவர் சொந்த தங்கச்சி மாதிரி எப்படி தெரியுமா பார்த்துப்பாரு. என்னெல்லாம் ஒரு தப்பான பார்வை கூட பார்த்தது கிடையாது. நான் அவர் கையை பிடிச்சதான் சுத்தி இருக்கேனே. என்ன அவ்வளவு நல்லா பாத்துக்குவாரு. இப்ப கூட நான் யாராவது ஆம்பளை பையனை பார்த்து சைட் அடிக்கிறேன்னு சொன்னாலும் உங்க அம்மா அப்பா உன்னை அடிக்கிறாங்களோ இல்லையோ, நான் உன்னை அடிச்சிருவேன்னு என்ன அவ்வளவு ஸ்ட்ரிக்டா வளர்க்குறாரு தெரியுமா? அபி, அப்ப அவரு உன்கிட்ட நல்லா பேசுவாரா? நீ சொல்றதெல்லாம் உண்மையா? அவரு ரொம்ப நல்லவரா? ஆமாக்கா, ஏனியா ரொம்ப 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 நல்லவர். என்கிட்ட அவர் ரொம்ப நல்லா ஜாலியா பேசுவாரு. என்கிட்டயே ஜாலியா பேசி விளையாடுறாருன்னா கட்டிக்க போற பொண்ணு நீங்க, உன்கிட்ட எப்படி பேசி பழகுவாரு? இங்க பாருக்கா, உன் ஆசை இதுதானே, நீ அவர்கிட்ட சொல்லுக்கா. கண்டிப்பா அவரு உன் ஆசையை நிறைவேற்றுவாரு. அப்ப அவர் நல்லவர் தானே? என் ஆசை இதுதானே சொன்னா அவர் நிறைவேற்றுவார் தானே? கண்டிப்பாக்கா, ரொம்ப நல்லவர். உன் ஆசையை நீ சொல்லு, இனி நல்லா நிறைவேற்றுறாரா இல்லையான்னு பாரு. அப்போ நாளைக்கு அவர் வராருல்ல, அவர்கிட்ட நீ சொல்றியா இந்த மாதிரி எங்க அக்காக்கு மேற்கொண்டு படிக்கணுமா, அதனால எங்க அக்காவை பிடிக்கலன்னு சொல்லிட்டு திரும்பி போயிட சொல்றியா? அபி, நீ இப்ப என்ன முறைக்கிறியா அபி? வேற உனக்கு பார்க்க எப்படிக்கா தெரியுது? ஏன் அபி, எதுக்கு இப்ப என்ன பார்த்து முறைக்கிற? நான் சரியா தானே சொன்னேன், நீ தானே சொன்ன அவரு நல்லவருன்னு. அப்ப அவர்கிட்ட நீ இதை சொல்லலாம்ல. இந்த அக்காக்காக நீ இந்த ஹெல்ப் கூட பண்ண மாட்டியா? ஐயோ அக்கா, ஏதாவது சொல்லிட போறேன்க்கா. நான் இனி நானாவ அண்ணான்னு கூப்பிட்டு பழகிட்டேன். நான் மட்டும் அண்ணான்னு கூப்பிடாம மாமான்னு கூப்பிட்டு பழகிருந்தேன்னு வச்சுக்கோ, உன் இடத்துல நானே போய் உட்காந்துருப்பேன் என்ன கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட நல்லவருன்னு சொல்றேன், நீ என்னடானா உன்னை தேடி வர வர வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்க. அக்கா இதுதான் லாஸ்ட் சொல்லிட்டேன். இன்னொரு தடவை இனி என்ன நான் வேணான்னு சொன்ன எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் பாத்துக்கா. அக்கான்னு கூட பார்க்க மாட்டேன், அசிங்க அசிங்கமா திட்டிடுவேன் பாத்துக்கா. என்ன அபி, எதுக்கு இப்ப நீ திட்டுற? சாரிக்கா அக்கா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோக்கா. இனி என்ன ரொம்ப நல்லவருக்கா. இங்க பாரு, உனக்கு என்ன மேற்கொண்டு படிக்கணும் அவ்வளவுதானே? நீ கவலையை விடு. இனி அண்ணா கிட்ட உனக்காக நான் பேசுறேன். நான் பேசணும்னு அவசியமே இல்லை. உன் ஆசை இதுதான் நீ சொன்னாலே போதும். இனி அண்ணா அவ்வளவுதானேன்னு கேட்டு அதுக்கு படியே நடந்து பாரு. ஆனா நீ தான் இன்னும் அவரை புரிஞ்சிக்கவே இல்லை. சரி, நீ இன்னும் அவரை பார்க்கவும் இல்லை, அவர்கிட்ட பேசவும் இல்லைல்ல, அதான் நீ இப்படி நினைச்சிட்டு இருக்க. நாளைக்கு அண்ணன் வரட்டும், வந்ததும் நம்ம அவர்கிட்ட தனியா கூட்டிட்டு போய் பேசுவோம். இங்க பாரு, மாப்பிள்ளை பொண்ணுகிட்ட தனியா பேசணும்னு சொல்லி சொல்றேன். நீ அப்ப ஆஹா வேணா வேணாம் சொன்னு வச்சுக்கோ, அங்கேயே தலையில நறுக்குன்னு கொட்டிடுவேன் பாத்துக்க. ஒழுங்கு மரியாதையா ரெண்டு பேரும் தனியா பேசுங்க. அப்பதான் உன் மனசுல என்ன இருக்குன்னு அண்ணனுக்கும், அண்ணன் மனசுல என்ன இருக்குன்னு உனக்கும் தெரியும். தயவு செஞ்சு இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லிடாதக்கா. எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும்க்கா, அதே அளவுக்கு இனியன் அண்ணாவையும் ரொம்ப பிடிக்கும். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் தெரியுமா? அண்ணன் உன்னை நல்லா பார்த்துப்பாருக்கா. நீ இங்க சித்தி சித்தப்பா வீட்டுல எப்படி இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் கண்டிப்பா பலன் கிடைக்கும்க்கா. அதுக்கு தான் சொல்றேன், ப்ளீஸ்க்கா. என் அக்காவுக்கு வரப்போற மாப்பிள்ள எவ்வளவு தங்கமானவர்னு எனக்கு தெரியும். அதை என் அக்காவும் நாளைக்கு புரிஞ்சுக்குவான். வெயிட் அண்ட் சீ அக்கா.
அக்கா கேட்ட மாப்பிள்ளை எங்கிருக்கா பைய புள்ள? அக்கா கேட்ட மாப்பிள்ளை எங்கிருக்கா பைய புள்ள?
அக்கா, நீ இனிய போட்டோ பாத்தியா இல்லையா? பார்த்தேன். பார்த்தமா இப்படி பேசிட்டு இருக்க? சரி சொல்லு, உனக்கு இனிய நனவ பிடிச்சிருக்கா இல்லையா? பிடிச்சிருக்கு, ஆனா எனக்கு மேற்கொண்டு படிக்கணும்ல. அப்போ உனக்கு இனிய நனவ பிடிச்சிருக்கு, அது மட்டும் போதும். உனக்கு மேற்கொண்டு படிக்கணும் அவ்வளவுதானே, அது பாத்துக்கலாம் விடு. உனக்கு இனிய நனவ பிடிச்சிருக்குல்ல அக்கா? அப்ப நீ ரொம்ப கள்ளிதான்க்கா. இனிய நனவை பார்த்து சைட்டெல்லாம் அடிச்சுட்டு ஆனா சும்மான பேச்சுக்கெல்லாம் கல்யாணம் வேணாம் வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்படிதானே? அப்படிலாம் இல்ல, எனக்கு பிடிச்சிருக்குதான், ஆனா கல்யாணம் பிடிக்கலாம்ல. ஐயோ ஐயோ, எங்க அக்காவுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்காம ஆனா கல்யாணம் பிடிக்கலையாமா. இதை நான் நம்பணுமா? அக்கா மனசுக்குள்ள இனிய நன்னா வந்துட்டாங்க அப்படிதானே? போடி.
கண்கள் மட்டும் பேசுமா, கைகள் கூட பேசுமா உன் காதல் கதை என்னம்மா? உன்னை பார்த்த மாமனின் கண்கள் என்ன சொன்னதோ மறைக்காமல் அதை சொல்லம்மா.
அண்ணா அண்ணா, டேய் நீ எப்பட வந்த? நீங்க கனவுல இருந்தீங்களா? That means அண்ணியோட ட்ரீம்ல டூயட்ல இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்பவே வந்துட்டேனா? டேய் உன்ன ஏன்டா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சும்மா அவளை நினைச்சு பார்த்தேன் அவ்வளோதான். அண்ணா நம்பிட்டேன் நம்பிட்டேன். டூயட்லாம் பாடுற அளவுக்கு வந்துட்டீங்க. அப்போ உங்களுக்கு அண்ணியை ரொம்ப பிடிச்சிருக்கும். ம் ஆமாண்டா. பரவாயில்லண்ணா, பொண்ணுங்கனாலே உங்களுக்கு அலர்ஜி, உங்களையும் மயக்கிருக்காங்கன்னா எங்க அண்ணி பெரிய டேலண்ட் உள்ளவங்க தான். அந்த அண்ணிய நான் உடனடியாக பார்த்தே ஆகணும்னா, நான் அண்ணியோட போட்டு உங்ககிட்ட இருக்குன்னு உமையாளம்மா சொன்னாங்களே, வச்சிருந்தா எனக்கு காட்டுங்களேண்ணா, நானும் அண்ணியை பாத்துக்கிறேன். என் அண்ணியை பார்க்கணும்னு எனக்கும் ஆசை இல்ல, காட்டுங்கண்ணா. அதை ஏன் வீட்டு கேட்க, கிளம்புற அவசரத்துல போட்டோ வீட்லயே வச்சுட்டேன்டா. இப்போ அதை நினைச்சுதான் you feel பண்ணிட்டு இருக்கேன், போட்டோ எப்படி நம்ம விட்டுட்டு வந்தோன்னுட்டு. எனக்கு அவளை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு. அது இருக்கட்டும், நாளைக்கு தான் நம்ம போய் பார்க்க போறோம்ல, அப்புறம் என்ன, நேரா வந்து பாரு உன் அண்ணி எப்படி இருக்கான்னு. நான் போட்டோ வச்சுட்டு வந்து நீ அண்ணியை ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க. இந்த அளவுக்கு ஆயிட்டேன்னா அண்ணிய லவ் பண்ணவே ஆரம்பிச்சுட்டு போல இருக்கேன். ம் ஆமா வெற்றி, இது வரைக்கும் எனக்கு எந்த பொண்ணு மேலேயும் வராத ஒரு ஃபீலிங்ஸ் அவன் மேல வந்திருக்கு. அவள் போட்டோவை பார்க்கும்போதே எனக்கு அந்த அளவுக்கு பிடிச்சிருச்சு. நீ இப்போ கூட எப்படா அவளை நேரில் பார்க்க போறேன்னு அவ்வளோ ஆசையா இருக்கு. சீக்கிரம் விடியாதான், இந்த இருட்டு டக்குன்னு பகலாகாதான்னு அவ்வளோ ஆர்வமா இருக்கு. நாளைக்கு அவளை பார்க்கணும், அவகிட்ட எப்படியாவது பேசணும், என்ன அவளுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்கணும், அவ பிடிச்சிருக்குன்னு அவ வாயால சொல்லணும். எவ்வளோ ஆசையா இருக்கு, எப்படா விடியோன்னு இருக்கணும். அண்ணா என்னண்ணா ஒரு போட்டோ பார்த்து உனக்கு இந்த அளவுக்கு பிடிச்சி போச்சா? அண்ணா அப்ப நீ அவங்கள ரொம்ப லவ் பண்ற அப்படிதானே? ம் ஆமா வெற்றி, அவளை இன்னும் நேர்ல பார்க்கல, அவகிட்ட பேசலாம். அண்ணா கல்யாணம்னு ஒன்று பண்ணா அது அவ்வளோதானே முடிவா இருக்கு. எல்லாம் கரெக்டுனா ஒரு வேளை அன்னைக்கு உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டான், நீ என்னண்ணா பண்ணுவ? ஏய் ஏன்டா நானே அந்த மாதிரி அவ எதுவும் சொல்லிடக்கூடாது, என்ன பிடிக்கணும்னு சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், நீ என்னடானா? சீச்சி சும்மாண்ணா, என் அண்ணனை பிடிக்காதுன்னு யாராவது சொல்லுவாங்களா? என் அண்ணன் சும்மா ஹீரோ மாதிரி இருக்காரு, அவரை போய் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்களா என்ன? இல்ல ஒருவேளை அந்த பொண்ணு மனசுல ஏதாவது ஆசைகள் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா, ஏன் இதை நான் கேட்கறேன்னா, இன்னைக்கு என் காலேஜ் மேட், அதாவது என் ஃப்ரெண்டு ஒருத்தி அவளுக்கு நாளைக்கும் அவளுக்கும் நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்களாமா. ஆனா என்ன, அவளுக்கு அந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லையாமா. ஏண்டா அந்த பொண்ணு யாராவது லவ் பண்ணாலும் என்ன? ஜிஜி லவ்வா? நீங்க வேறண்ணா, அவளுக்கு லவ்னா அது கெட்ட வார்த்தையாமா. அதுக்கெல்லாம் அங்க வாய்ப்பு கிடையாதுன்னா. அவ ரொம்ப பயந்த சுபாவம்னா. She is a innocent girl. ரொம்ப நல்ல பொண்ணும் கூடனா. ஆனா என்ன, அவளுக்கு மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசையானா. அவங்க அம்மா அப்பா வீட்டுல பெருசா வசதி இல்லை, அதனால படிக்க வைக்க மாட்டாங்கன்னு கேட்காமலே அவ இருக்கான். எப்படியாவது கேட்டலாம் கேட்டலாம்னு நினைச்சிட்டு இருந்திருக்கான். ரொம்ப பயந்த பொண்ணாச்சா, அம்மா அப்பா கிட்ட தைரியமா பேச முடியல. எப்படியாவது அவளோட ஸ்காலர்ஷிப்பை வச்சு படிச்சிடலாம்னு நினைக்கிறான். ஆனா அவங்க அம்மா அப்பா அதுக்கு வழி விட மாட்டுறாங்க. உடனே அவளை கல்யாணம் பண்ணி அனுப்பி விட்டுறணும்னு பாக்குறாங்க. அதனால தான் காலேஜ் முடிஞ்ச கையோட அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க. அச்சோ, நீ சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கேடா. வரப்போறவன் நல்லவனா இருந்தா அவனையும் மேற்கொண்டு படிக்க வைக்கலாம். ஆனா என்ன பண்ணுவான்னு தெரியலையே. சரி, உன் ஃப்ரெண்டுக்கு நீ கொஞ்சம் ஆறுதலா இரு. ஆறுதலாவா? அண்ணா, அவ எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்த சொல்லி கேட்டுட்டு இருக்கானா. நாங்களும் இப்ப அதுக்கு தான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். டேய் என்னடா இப்படி இறங்கிட்டீங்க? அது சரி, இங்க நீயா என் ஊர்ல ஒருத்தி இருக்கான், அவ்வளவு உன்ன மாதிரி தான். அடுத்த ஃப்ரெண்டுக்கு எதனா ஒண்ணுன்னா உடனே சோசியல் சர்வீஸ் பண்றதுக்கு இறங்கிடுவான். அவ்வளவு மாதிரி நீயும் இருக்கடா. என்ன மாதிரியேவா? அது யாருன்னா? அண்ணா, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன். நேற்று உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணேன்ல, அப்போ யாரும் ஒரு பொண்ணு ஃபோன் எடுத்தாங்கண்ணா. யாருண்ணா அந்த பொண்ணு? அதுவா, அது வேற யாரும் இல்லை, அபிக்குட்டி. அபிக்குட்டியா? சின்ன பொண்ணு. அண்ணன் என்ன அபிக்குட்டின்னு சொல்றாரு? ஒருவேளை குட்டி பொண்ணு தானோ? இல்லையே, வாய்ஸ் கொஞ்சம் மெச்சூர்டா இருந்தது. அண்ணா, பாப்பா என்ன குட்டி பாப்பாவா? டேய் இப்ப அது எதுக்கு? ஆமா, நானே கேட்கணும்னு நினைச்சேன். அவன் போன் அட்டன் பண்ணி என்ன பேசினாடா? அது என்ன கேக்குறீங்க? அவ நீங்க என் நம்பரை மை ஹார்ட்னு சேவ் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, அவ என்ன நினைச்சிட்டான், உங்க லவ்வர் நானு நினைச்சிட்டான். போன் அட்டன் பண்ணி என்கிட்ட சொல்றான், எனக்கு தெரியும் நீங்க இனிய நம்ம லவ்வர் தானே, எனக்கு தெரியும், சும்மா சொல்லுங்க, என்கிட்ட சொல்லுங்க, நான் ஆன்ட்டி கிட்ட சொல்றேன் அப்படின்லாம் சொன்னானா எனக்கு சிரிப்புன்னு சொல்ல முடியல. அதுக்கப்புறமா நான் வேற வழி இல்லாம ஹலோன்னு சொன்னேன். என் வாய்ஸை கேட்டது தானா, அதோட கப்பு சிப்புன்னு அமைதி ஆயிட்டானா அவன். அபி, உன் சுட்டித்தனத்தை குறும்புத்தனத்தை என் தம்பிக்கிட்டே காட்டிட்டியோ? டேய் வெற்றி, அவ ரொம்ப குறும்புத்தனமான பொண்ணு. அவ குட்டி பொண்ணெல்லாம் இல்ல, காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறான். நம்ம வீட்டுக்கு பூ கொடுக்க வருவான். அப்புறம் அவளுக்கு அவளோட சப்ஜெக்ட்ஸ்ல எதனா டவுட்ஸ்னா எனக்கு கேட்பான். அதை அவளுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். அவ சின்ன வயசுல இருந்து நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வந்து வந்து போவான். அதுல பழக்கமானவதான். ரொம்ப நல்ல பொண்ணு. அப்புறம் அவளும் நாளைக்கு அந்த பொண்ணு பார்க்குற வீட்டுல இருப்பான். உனக்கு நான் காட்டுறேன். அண்ணா, என்னென்ன சொல்றீங்க? அவங்களும் வருவாங்களா? டாய், ரொம்பலாம் எக்ஸைட் ஆகாத. அவ கொஞ்சம் குறும்புத்தனம் மட்டும் இல்லை, கோவக்காரியும் கூட. அதனால அவகிட்ட நம்ம எந்த வேலையும் ஆட்ட முடியாது. ஸோ என் தம்பி நல்லவன் தான் எனக்கு தெரியும். இருந்தாலும் முன்கூட்டியே சொல்லி வைக்கிறேன். வாழை சுருட்டியே வச்சுக்கேன். அண்ணா சும்மா சொன்னேன்டா. அப்போ நாளைக்கு சஹானாவோட சிஸ்டரையும் பார்க்கலாம், ஃபோன் காலில் பேசினா அந்த பொண்ணையும் பார்க்கலாம். டி வெற்றி, நீ பண்றது ரொம்ப பெரிய தப்பா இருக்குடா. சக்தி சொன்ன மாதிரி இந்த பொண்ணு அந்த பொண்ணுன்னு சாய்ஸ்ல வச்சு பார்த்துட்டு இருக்கேன். சேச்சா, நான் என்ன லவ்வா பண்ண போறேன்?
அந்த பொண்ணு சொல்லும் போது ஒரு வேற ஃபீலிங்ஸ் இந்த பொண்ணோட வாய்ஸ்லயும் இருந்தது. அதுக்காக தான் பொண்ணை பார்க்கணும்னு நினைக்கிறேன். மற்றபடி நான் என்ன லவ்வா பண்ண போறேன்? சச்சா, ஜஸ்ட் பார்க்கணும், அவ்வளோதான். பார்த்துட்டா நமக்கு அந்த ஃபீலிங்ஸ் போயிடும். சஹானா, தயவு செஞ்சு நாளைக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுங்க. என் தம்பியோட ஃப்ரெண்டுக்கு ஏதோ ஒரு ஆசை இருக்காமா, அதனால அந்த பொண்ணு கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினைக்கிறான். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஆசை இருந்தாலும் சொல்லுங்க, கண்டிப்பா நான் செய்வேன். அதுக்காக கல்யாணம் வேணாம்னு சொல்லிடாதீங்க, என்னையும் வேணாம்னு சொல்லிடாதீங்க. Please. I love you, I love you Sahana.
மூச்சவ பேச்சவ பேசொல்லும் அழகவ எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவ யாரவ யாரவ நூத்துக்கு நூறவ. அடனானா நெஞ்சை முதல் முதல் இழந்தது யார்? காதல் எனும் ஆற்றில் இங்கு முதல் முதல் கொதித்தது யார்?
முன்னமே என் தாய்ப்பால் சுரக்கிறதே.
நினைக்க வைக்கிறான். ஆனா எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல சிவா.
வேதா, உனக்கு என்ன ஆச்சு? நீ எப்பவும் இப்படி இருக்க மாட்டேனா? எல்லாத்துலயும் ரொம்ப போல்டா இருப்ப. இனி என்னையும் வெற்றியும் பிரிச்சு பாக்குறியா நீனு? இங்க பார் வேதா, உமையால் என்னைக்கும் இந்த மாதிரி பிரிச்சு பார்த்தது கிடையாது. நீ வேற அவ வேறேன்னு என்னைக்கு அவ பிரிச்சு பார்த்தது கிடையாது.
எனக்கு இன்னைக்கு காலையிலே கால் பண்ணிட்டாங்க. பட் நான் தான் உமையால் கிட்ட சொல்லலாம். கண்டிப்பா இதை பத்தி சொன்னா உமையால் கண்டிப்பா கோவப்படுவான். ஆமா சிவா, எனக்கு என்னமோ வெற்றி என்கிட்ட இருந்து போயிடுவானு மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு. அதான் இதை தவிர வேற எல்லாம் வீட்டுல செஞ்சு வைக்கணுமான்னு நான் உன்னை கேட்கறேன்க்கா. எனக்கும் தெரியல கங்கா. சரி, இப்போதைக்கு செஞ்ச வரைக்கும் போதும், இருக்கட்டும். உமையாலக்கா எதுவும் சொல்ல மாட்டேன், எதுவும் பேச மாட்டேன்க்கா. அவரும் எதுவும் பேச மாட்டாருக்கா. ஆமா, இங்க என்ன நடக்குது? ஆமாண்டி, அப்புறம் எனக்கு ஒரு வேலை மிச்சமாகும்ல. நானும் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்க வேணாம்ல. உனக்கு ஒரு காலத்தை கல்யாணத்தை பண்ணி முடிச்சிட்டேன்னா நானும் அப்பாவும் அக்கடான்னு கிடப்போம். இனி நீ கவலைப்படாத, உன்னை இவ்வளவு சீக்கிரமா கட்டி கொடுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, கூட யார் வரப்போறா? அதுவும் இல்லாம இவங்கள பேர் நீங்க இதை சும்மா பெரிய இடம் பெரிய இடம்னு சொல்லி ரொம்ப பில்டப் பண்ணிட்டு இருக்கீங்க. உண்மையாலத்தையும் பத்தியும் இனி அண்ணா பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவங்களாம் உனக்கு இப்ப தெரியும் நாங்க எதுக்கு இப்ப பயந்தோன்றது உனக்கு அப்ப தெரியும். இவளுக்கு அப்ப கூட இவளுக்கு புரிய வராது. இவளுக்கு எப்ப தெரியுமா புரியும்? வேதம்மா மாதிரி ஒருத்தவங்க மாமியாரா கிடைச்சா அப்ப புரியும் இவளுக்கு. ஐயோ நம்ம அம்மா அப்பவே சொன்னாலேன்னு அப்ப தெரியும். பயம் அவங்கள மாதிரி ஒரு மாமியார் கிடைச்சாங்க அவங்கள வருத்தப்பட வச்சிருவோமா? இப்படி ஒரு மருமக நமக்கு வந்துட்டாலேன்னு அவங்கள நினைச்சு வருத்தப்பட வச்சிருவோமா? ஏதாவது சொல்லி அவளை பயமுறுத்தலாம்னு நினைக்கிறேன். அவ உனக்கு இல்ல, அவளுக்கு வரப்போற மாமியாருக்கே தண்ணி காட்டிடுவா போல இருக்கு. இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கேன்.
இல்லம்மா, நானும் நேத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த சம்மதத்துலயும் இஷ்டம் இல்லை, அப்புறம் வெற்றியை கூட்டிட்டு வர்றது இஷ்டம் இல்லை.
என் பயத்தை நான் எப்படி உங்களுக்கு சொல்லுவேன்? வேதா, நேரம் ஆகுது. முகூர்த்த நேரத்துக்குள்ளார நம்ம அங்க போகணும் தெரியும்ல? நல்ல நேரம். வெற்றி டார்லிங், டைம் ஆகுது கண்ணா, சீக்கிரம் வா.
தங்க மகன் என்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தான்.
என்னடா லேட் பண்ணிட்டு இருக்கேன், போலாம் வாடா. ஐயோ சாரிண்ணா, என்னால தான் லேட் ஆயிடுச்சு. அண்ணி வேற ரெடியா இருப்பாங்களோ? பிள்ளையா இருந்துட்டு போறேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் பெரிய பையன் மாம். மாம் இப்படி எல்லாம் என்ன சொல்லி கூட்டிட்டு போனா எனக்கு அங்க ஃப்ரீடமே இருக்காது மாம். கூப்பிடுங்க நீ.
சரிப்பா தம்பி. அடடே வாங்க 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 உமையாலக்கா, உங்களுக்காக இவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தோம். வாங்கக்கா. என்ன கௌரி, முன்னாடியே வந்துட்டு போல இருக்கேன். ஆமாக்கா, நீங்க வரீங்கன்னும் போது நான் முன்னாடியே வந்துடணும்ல. நானும் அபியும் முன்னாடியே வந்துட்டோம்க்கா. அடடே ஆமா, நம்ம அபிக்குட்டி வந்திருக்காங்க. எங்க? ஓ, என் மருமக கூட உள்ள இருக்காளோ. வாங்கம்மா, எல்லாரும் நின்னுட்டே இருந்தா எப்படி? உட்காருங்க. அண்ணே வாங்க உட்காருங்க.
விட மாட்டாங்களே, யாருன்னு தெரியல. எடுத்துட்டு இரு.
வாசற்படி ஓரமாய் வந்து வந்து பார்க்கும் தேடல் சுகமானது.
நீயா என் மருமகளை நல்லா பாத்துக்க. அப்புறம் அங்க வந்துட்டு நான் சரியா பாக்கலன்னு சொல்ல போறேன். இப்பவே நல்லா பாத்துக்க. என் மருமகளை உனக்கு பிடிச்சிருக்கு தானே?
இவ்வளவு போய்
ரொம்ப நல்ல அத்தை. அக்கா தயவு செஞ்சு ஏதாவது குழப்பி வச்சிடாத. அந்த அண்ணனை பிடிக்குதுன்னு சொல்லிடுக்கா. மருமகளே என்ன அமைதியா இருக்க? ஓ வெக்கப்பட்டுட்டு இருக்கியோ? சரி சரி, வெக்கலாம் பட்டுக்க. ஆனா இப்போ என் பிள்ளைய பிடிச்சிருக்கா இல்லையான்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிடு. நீ அபி, அபி நம்ம உள்ள போலாம் அபி. போச்சு. இவ ஏற்கனவே பயந்த சுபாவம், இதுல இந்த ஆண்டி வேற எந்த மிரட்டு மிரட்டுறாங்க அப்படிலாம் கேட்டா இன்னும் பயப்படுவான். சோ நீ இப்ப என்ன சொல்ல வர? என்ன அதுக்காக உட்காந்து கொஞ்சிட்டு இருக்கணுமா? இத்தனை பேர் கேக்குறாங்களா, பிடிக்குதா பிடிக்கலையான்னுட்டு இப்படி அமைதியா நின்னுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? பீமா, ஏய் என்ன அதிக பிரசங்கத்தனமா பேசிட்டு இருக்க? இங்க இத்தனை பேர் உட்காந்துட்டு இருக்கோம், கொஞ்சம் கூட ஒரு பயம் இல்லாம மாப்பிள்ளை கிட்ட பொண்ணு தனியா பேசணும்னு சொல்றேன்னு சொல்றேன். அபி சொல்றோம்ல, கொஞ்ச நேரத்துக்கு வாயை மூடிட்டே இரு. என்ன பண்ணிட்டு இருக்க நீனு? நான் வாண்டா இருந்துட்டு போறேன். ஆனா நீங்க இன்னும் அந்த காலத்து அந்த ஜெனரேஷன்ல இருக்கீங்களே, இந்த ஜெனரேஷனுக்கு வாங்க ஆண்டி. பொண்ணு மாப்பிளையும் அவங்க தனியா பேசினாதான் இவங்க மனசுல என்ன இருக்குன்னு அவரும் அவர்.